நிச்சயமாக இந்த சுவீடனின் விமான தயாரிப்பு நிறுவனங்களுடன் இணைந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்காவில் கொள்வனவு செய்ய இருந்த விமானங்களை சுவீடனில் கொள்வனவு செய்வதற்கு Canada முயற்சித்து வருகின்றது. Canada வில் உள்ள விமான தயாரிப்பு நிறுவனங்களின் உள்ளூர் உதிரி பாகங்களை பயன்படுத்துவதாகவும் மற்றும் அவர்களுடைய பொருட்களை கூட Canada விற்கு கொண்டு வந்து அங்கே தயாரிப்பில் ஈடுபடுவதாகவும் இதனால் சுமார் பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாகலாம் என்கின்ற ஒரு கருத்தியலை சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்றால் இது ஒரு பல பில்லியன்கள் டாலர்கள் தொடர்பான ஒரு போர் விமானங்கள் வாங்குகின்ற செயற்திட்டம் பாதுகாப்பு தரப்பில் அந்த தங்களுடைய திட்டம் கனவானதல்ல, அது நினைவாக நிஜமாக இடம்பெறப் போகின்றது என்பதை மாகாணி அவர்கள் திட்ட தெளிவாக விளங்கப்படுத்தி கொண்டு வருவதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. என்றால் அந்த தாங்கள் அறிவித்த திட்டத்திற்கான ஒரு பணிமுனையை ஒன்றை உருவாக்குவது என்பது முதலாய கடமையாக செய்கின்ற பொழுது அது உடனடியாகவே அமுலுக்கு வரக்கூடிய தன்மையை ஏற்படுத்துகின்றது. இங்கே இரண்டு மூன்று பணிமனைகள் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றன. அது வியப்பை கூட தருகின்றது. குறிப்பாக வீடு கட்டுமானத்திற்கென்று ஒரு பணிமனை அமைக்கப்பட்டிருக்கின்றது, பில் Canada என்று. இப்பொழுது அதே போல ப்ரொக்யூர்மெண்ட் என்கின்ற கொள்வனவுகளுக்கு ஒரு பணிமனை, அதை விட இப்பொழுது பாரிய தொழில் முயற்சிகளுக்கான இந்த சுரங்க தொழில்கள் போன்றவற்றிற்கான பணிமனை என்பனவும் அமைக்கப்படுகின்றது. இவையெல்லாம் கனவுகள் அல்ல, நிஜமாகவே சாத்தியப்பட போகின்ற விடயம் என்பதை காட்டி நிற்கின்றது. இந்த அவருடைய செவ்வைகளில் நாங்கள் காணக்கூடியதாக இருப்பது என்னவென்றால் தெளிந்ததொரு அறிவு சார்ந்த தன்மையும் மற்றும் தான் எடுக்கின்ற விடயம் அல்லது தான் செய்ய போகின்ற விடயம் குறித்த அதிபுலமையும் காணப்படுகின்றது. ஏனைய அரசியல்வாதிகளிடையேயும் அது இருக்கின்ற பொழுதும் இவர் அதனை கிரகித்து செய்யக்கூடிய தன்மை என்பது அவர் அனுபவம் கொடுத்திருக்கின்றதான் கூற வேண்டும். அது ஆளுமையாக கூட இருக்கலாம். அவ்வாறான கருத்தியல் உண்மையிலேயே சமூக வலைத்தளங்களில் சென்று கொண்டிருப்பதற்கான காரணம் இவ்வாறான அவரது அந்த தெளிவான விளக்கங்கள் அல்லது அந்த ஒரு அறுத்து உருத்து ஒரு விடயத்தை சொல்கின்ற தன்மை அது சில வேளைகளில் மக்களிடையே கவர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கும்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேசப் போகின்றோம் என்னவென்றால், ஸ்வீடனின் சாப் சொல்லியிருக்கின்றது Canada வில் பத்தாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கு உருவாக்கலாம் அப்படி சொல்லி சொல்லியிருக்கிறது. இது பற்றி பேச போன்றோம். இவைகள் போன்ற முக்கியமான கருத்துக்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போன்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. ஸ்வீடனுடைய சாப் சொல்லியிருக்கிறது Canada வில் பத்தாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம் அப்படி சொல்லி சொல்லியிருக்கிறது. இது எவ்வாறு சாத்தியப்படும் அப்படி சொல்லி யோசிக்கிறீர்கள்?
நிச்சயமாக இந்த சுவீடனின் விமான தயாரிப்பு நிறுவனங்களுடன் இணைந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்காவில் கொள்வனவு செய்ய இருந்த விமானங்களை சுவீடனில் கொள்வனவு செய்வதற்கு Canada முயற்சித்து வருகின்றது. அவ்வாறான முயற்சி வெற்றி பெறும் இடத்து அதன் மூலம் நிச்சயமாக வேலை வாய்ப்புகளை, குறிப்பாக உள்ளூர் உதிரி பாகங்களை, Canada வில் உள்ள விமான தயாரிப்பு நிறுவனங்களின் உள்ளூர் உதிரி பாகங்களை பயன்படுத்துவதாகவும் மற்றும் அவர்களுடைய பொருட்களை கூட Canada விற்கு கொண்டு வந்து அங்கே தயாரிப்பில் ஈடுபடுவதாகவும், இதனால் சுமார் பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாகலாம் என்கின்ற ஒரு கருத்தியலை சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்றால் இது ஒரு பல பில்லியன்கள் டாலர்கள் தொடர்பான ஒரு போர் விமானங்கள் வாங்குகின்ற செயற்திட்டம் பாதுகாப்பு தரப்பிற்கு. அதன் மூலம் சில வேளைகளில் தொடர்ச்சியான பரிமாற்றங்களை, தொடர்ச்சியான, அதாவது சுவீடன் எவ்வாறு விமான தயாரிப்புகளில் எதிர்காலத்தில் ஈடுபடுமோ அதன் பொழுது Canada வின் உற்பத்தி பாகங்களையும் அது பெறக்கூடிய தன்மை என்பது ஏற்படும். இங்கே குறிப்பிடத்தக்க விடயம், இது விமான இந்த உதிரி பாகங்களை தயாரிக்கின்ற பொறியியலாளர்கள், தொழில்நுட்பவியலாளர்கள் மாத்திரமல்லாமல் இந்த ஏனைய சிறு தொழில் செய்வோர்களுக்கு கூட சில வேளைகளில் பெரிய அதாவது போக்குவரத்துக்கான உசாத்துணைகள் மற்றும் சிறு பாகங்கள் மற்றும் போன்றவற்றை தயாரிப்புக்கான கேள்விகள் போன்றவை எல்லாம் இந்த விமான தயாரிப்பு நிறுவனங்களை தவிர்த்து மேலதிகமாக ஏனைய நிறுவனங்களுக்கும் செல்லக்கூடிய சாத்தியத்தை இது கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், அவ்வாறான கட்டமைப்பை Canada கொண்டிருக்கின்றது அல்லது உருவாக்கி இருக்கின்றது. பொருட்களுக்கான கேள்வி கூறல் என்பது நியாயத்தன்மையாக இடம்பெற வேண்டும் என்கின்ற அவ்வாறான நிலையில் அது நிச்சயமாக சாத்தியப்படக்கூடியது. ஆனால் பத்தாயிரமா என்கின்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் சில வேளைகளில் அதற்கு மேலானது ஒரு தொகையை கூட அதை அடையலாம். அந்த சுவீடன் அரசாங்கத்தின் அந்த அல்லது சுவீடன் விமான தயாரிப்பு நிறுவனத்தின் தயாரிப்பு என்பது உச்சம் பெறும் பொழுது அல்லது அவர்களுக்குரிய கேள்விகள் என்பன வேறு நாடுகளில் இருந்து வரும் பொழுது அவ்வாறான சந்தர்ப்பம் ஏற்படலாம். ஆனால் இது ஒரு சாதகமான நிலை. அதை அவர்கள் எவ்வாறு குறிப்பிடுகின்றார்கள் என்றால், தங்களுக்கு அந்த ஒப்பந்தம் பெற வேண்டும் என்று, அதாவது ஏறக்குறைய அவர்களுக்கு தான், அவர்களுடன் தான் அந்த விமான கொள்வனவு என்பது இடம்பெறப் போகின்றது, அதற்கான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப் போகின்றன. எனவே அதற்குரிய சாத்தியங்கள் இருக்கின்றன என்றால் ஆம் என்றுதான் கூற வேண்டும்.
ம்ஹும். இப்பொழுது மாக்காணி கூறியிருக்கின்றார், இரண்டாவது பெரிய திட்டம் ஒன்றை கொண்டு வருவதாக சொல்லியிருக்கின்றார். அதாவது நிக்கல் போன்ற கனிம பொருட்களை எடுக்கப் போவதாக சொல்லியிருக்கின்றார். இது எத்தகைய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படி சொல்லி யோசிக்கின்றீர்கள்?
ஆமாம், மாக்காணி அவர்கள் முதல் கட்ட அறிவிப்பாக அறிவித்ததன் பிறகு இப்பொழுது இந்த லிக்விட் நேச்சுரல் கேஸ் மற்றது இந்த கனிம பொருட்களை கொண்டு செல்வதற்கான அல்லது அகல்வதற்கான பாதையையும் அவை சுத்திகரிப்பதற்கான த தொழிற்சாலைகளையும் ஏற்படுத்துவதற்கான திட்டங்களை மிகவும் தெளிவாக இன்று விளக்கி இருக்கின்றார். இதன் மூலம் மூன்று நான்கு மாகாணங்கள் பங்கு வகிக்கும். அவர்கள் அதன் ஊடாக லாபத்தை கூறப்ப போகின்றார்கள். அதே போன்று பூர்வீக குடிகள் கூட இது பங்காளர்களாக இருக்கின்றார்கள். Canada வை பொறுத்தவரையில் Canada வின் நிலம் என்பது பூர்வீக குடிகளுக்கு சொந்தம் என்கின்ற வகையில் அவர்களுடைய பங்கு என்பதும் அவர்கள் பார்ட்னர்ஷிப், அதாவது வந்து பங்குதாரர்களாக இந்த திட்டங்களில் இருப்பார்கள் என்பது கூட உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு புதிய உலக நடைமுறையாக பார்க்கப்பட வேண்டியது. அவர்களுக்கு நிச்சயமாக எடுக்கப்படுகின்ற இந்த நீங்கள் குறிப்பிட்ட கனிம பொருட்கள் என்பன ஏனைய நாடுகளில் எடுக்கப்படுவதை விட Canada வில் எடுக்கப்படுவது மிகவும் சுத்திகர தன்மை கூடியதாகவும் விரைவான வகையில் அவற்றை தயார் செய்யக்கூடியதாகவும் மற்றும் அதி சக்தி வாய்ந்த, அதாவது அந்த தூயம் அதி தூயமான தன்மை கொண்டதாகவும் மற்ற நாடுகளில் இருக்கின்றது பல முறை ப்ராசஸுக்குள் போய் அதன் தூய தன்மையை எட்டுகின்ற பொழுதும் Canada வில் எடுக்கப்படுகின்றது என்பது சுமார் தொண்ணூறு விழுக்காடு தூய தன்மையை உடனடியாகவே பெறக்கூடிய தன்மை உடையதாக இருக்கின்றபடியால் அதற்குரிய தொழிற்சாலைகள் போன்றன அமைக்கப்பட போகின்றன. இதன் மூலம் பல தொழில்கள் ஏற்படுத்தப்பட போகின்றன. குறிப்பாக இந்த மர வேலை செய்வோர் மற்றும் இரும்பு வேலை, கட்டிட பணியாளர்கள் மற்றும் போக்குவரத்து பணியாளர்கள், குறிப்பாக இவ்வாறு கூறலாம், சுரங்கங்கள் என்பன பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் ஒன்டாரியோ மற்றும் அல்பர்டா மற்றும் மனிடோபா போன்ற மாகாணங்களில் இருக்கின்ற பொழுதும் அவற்றை சுத்திகரிக்கின்ற தொழிற்சாலைகள் ஒன்று இரண்டு தான் மத்திய மையப்படுத்தி நிறுவப்படுகின்ற பொழுது அவற்றிற்கான போக்குவரத்துகளில் பார ஊர்திகளை, உள்ளூர் பார ஊர்திகளை தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதாகவும் அதற்குரிய வழங்குனர்கள், பெறுநர்கள், தொடர்பாளர்கள் போன்ற பல வேலைகள் எல்லாம், அதைவிட சுருங்க சுரங்க தொழிலாளர்கள் என்கின்ற வேலைகள் கூட மிகவும் ஒரு அதிக சம்பளம் பெறக்கூடிய வேலைகளாகவும் வரப்போகின்றன. எனவே இது நிச்சயமாக அந்த தங்களுடைய திட்டம் கனவானதல்ல, அது நினைவாக நிஜமாக இடம்பெறப் போகின்றது என்பதை மாகாணி அவர்கள் திட்ட தெளிவாக விளங்கப்படுத்தி கொண்டு வருவதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. என்றால் அந்த தாங்கள் அறிவித்த திட்டத்திற்கான ஒரு பணிமுனையை ஒன்றை உருவாக்குவது என்பது முதலாய கடமையாக செய்கின்ற பொழுது அது உடனடியாகவே அமுலுக்கு வரக்கூடிய தன்மையை ஏற்படுத்துகின்றது. இங்கே இரண்டு மூன்று பணிமனைகள் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றன. அது வியப்பை கூட தருகின்றது. குறிப்பாக வீடு கட்டுமானத்திற்கென்று ஒரு பணிமனை அமைக்கப்பட்டிருக்கின்றது, பில் Canada என்று. இப்பொழுது அதே போல ப்ரொக்யூர்மெண்ட் என்கின்ற கொள்வனவுகளுக்கு ஒரு பணிமனை, அதை விட இப்பொழுது பாரிய தொழில் முயற்சிகளுக்கான இந்த சுரங்க தொழில்கள் போன்றவற்றிற்கான பணிமனை என்பனவும் அமைக்கப்படுகின்றது. இவையெல்லாம் கனவுகள் அல்ல, நிஜமாகவே சாத்தியப்பட போகின்ற விடயம் என்பதை காட்டி நிற்கின்றது.
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. அடுத்ததாக மாக்காணி வந்து இந்த பொருளாதார நெருக்கடிகளை அவர் கையாளுகின்ற விதம் வந்து பொறுமையுடனும் ஆளுமையுடனும் கையாளுவதாக சமூக வலைத்தளங்கள் யூடியூப்பில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆஹ் இது எவ்வளவு உண்மையாக காணப்படுகிறது? நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், இப்பொழுது அதாவது வந்து இவ்வ அந்த அறிவிப்புகள் வெளியிடுகின்ற பொழுது பேசப்படுகின்ற பேச்சுக்கள் என்பவை தயாரிக்கப்பட்டவையாகவும் ஏற்கனவே பரிசீலிக்கப்பட்டவையாகவும் இருப்பதற்கான சாத்தியங்கள் என்பன ஒரு தொண்ணூறு விழுக்காடு இருக்கின்றன. அவை கூட அந்த டெலிப்ராம்பர் என்கின்ற எங்களுக்கு அந்த தொலைக்காட்சி பார்க்கிறவர்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் முன்னால் இரண்டு கண்ணாடிகள் போன்ற ஒரு அமைப்புள்ள இந்த டெலிப்ராம்பர்ஸ் என்கின்ற ஒரு சே செயலி இருக்கும். அந்த செயலியின் மூலம் அந்த இவர்கள் வாசிக்க வேண்டியது அல்லது கருத்துக்கள், முக்கியமான கருத்துக்கள் என்பன தெரிவிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த நேர்காணல்களின் பொழுது தெரிவிக்கின்ற தகவல்கள் அல்லது அதன் பொழுது விவரிக்கின்ற விவரங்கள் என்பன நிச்சயமாக அவர் ஒரு அனுபவஸ்தர் என்பதை காட்டுகின்றது. அவர் அவ்வாறான அனுபவத்தை ஏற்கனவே பல பத்தாண்டுகளாக பெற்ற ஒருவராக இருக்கின்றபடியால் அதை சாதாரணமாக கடந்து செல்கின்றார் என்று கூற வேண்டும். ஏனென்றால் அவ்வாறான அதாவது வந்து அந்த நெகோசியேஷன் ஒரு அந்த இணக்கப்பாட்டிற்கு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுதல் அல்லது இன்னொரு தன தரப்பிற்கு அவர்களுடைய அழுத்தங்களை அல்லது சுமைகளை கூறுதல் அல்லது அவர்களை பணிய வைத்தல் போன்ற பல விடயங்களையும் அந்த இவ்வாறான விவகாரங்களில் கையாண்டிருப்பதோடு ஆளுமையான தகவல்களை கொடுத்து அதன் மூலம் பெறுவதை பெறுவதற்கான அந்த அனுபவம் கூட இருந்திருக்கும். அவ்வாறான வகையில் இந்த அவருடைய செவ்விகளில் நாங்கள் காணக்கூடியதாக இருப்பது என்னவென்றால் தெளிந்ததொரு அறிவு சார்ந்த தன்மையும் மற்றும் தான் எடுக்கின்ற விடயம் அல்லது தான் செய்ய போகின்ற விடயம் குறித்த அதிபுலமையும் காணப்படுகின்றது. ஏனைய அரசியல்வாதிகளிடையேயும் அது இருக்கின்ற பொழுதும் இவர் அதனை கிரகித்து செய்யக்கூடிய தன்மை என்பது அவர் அனுபவம் கொடுத்திருக்கின்றதான் கூற வேண்டும். அது ஆளுமையாக கூட இருக்கலாம். அவ்வாறான கருத்தியல் உண்மையிலேயே சமூக வலைத்தளங்களில் சென்று கொண்டிருப்பதற்கான காரணம் இவ்வாறான அவரது அந்த தெளிவான விளக்கங்கள் அல்லது அந்த ஒரு அறுத்து உறுத்து ஒரு விடயத்தை சொல்கின்ற தன்மை அது சில வேளைகளில் மக்களிடையே கவர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கும்.
நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு, கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சி நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.